பழமொழிகள் ஐம்பது. பழமொழி ஒன்று. அடி நாக்கில் நஞ்சு நுனி நாக்கில் அமிழ்தம். பழமொழி இரண்டு. நிழலின் அருமை வெயிலில் தெரியும். பழமொழி மூன்று. தகப்பனைப் போலப் பிள்ளை. பழமொழி நான்கு. விதையொன்று போட சுரை ஒன்று முளைக்குமா. பழமொழி ஐந்து. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. பழமொழி ஆறு. உற்றது சொன்னால் அற்றது பொருந்தும். பழமொழி ஏழு. ஒரு பொய்யை மறைக்க ஒன்பது பொய் சொல்ல வேண்டும். பழமொழி எட்டு. கட்டோடே போனால் கனத்தோடே வரலாம். பழமொழி ஒன்பது. கப்பற்காரன் வாழ்வு காற்றடித்தால் போச்சு. பழமொழி பத்து. கல்விகரையில கற்பவர் நாள் சில. பழமொழி பதினொன்று. கற்றது கைம் மண்ணளவு கல்லாதது உலகளவு. பழமொழி பன்னிரண்டு. கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பழமொழி பதின்மூன்று. காணியாசை கோணிகேடு. பழமொழி பதினான்கு. சாதுமிரண்டால் காடு கொள்ளாது. பழமொழி பதினைந்து. சொல் அம்போ வில் அம்போ. பழமொழி பதினாறு. சொல்லிக் கொடுத்த சொல்லும் கட்டிக் கொடுத்த சோறும் எதுவரையில் நிற்கும். பழமொழி பதினேழு. சொன்னதைச் சொல்லும் கிளிப்பிள்ளை. பழமொழி பதினெட்டு. தடியெடுத்தவனெல்லாம் வேட்டைக்காரனா. பழமொழி பத்தொன்பது. தரமும் குருவும் தலைவிதிபடியாம். பழமொழி இருபது. திருட்டு வாய்த்தால் திருடமாட்டாரோ. பழமொழி இருபத்தொன்று. தினை விதைத்தவன் தினையறுப்பான் வினை விதைத்தவன் வினையறுப்பான். பழமொழி இருபத்திரண்டு. தீப்புண் ஆறும் நா புண் ஆறாது. பழமொழி இருபத்து மூன்று. தீரா கோபம் போராய் முடியும். பழமொழி இருபத்து நான்கு. நடக்கும் கால் தவறுவதிலும் நா தவறுதல் கெட்டது. பழமொழி இருபத்தைந்து. நடுத்தெரு பிச்சைக்கு நாணயம் பார்க்கலாமா. பழமொழி இருபத்தாறு. நட்டுவன்பிள்ளைக்கு நாட்டியம் கற்பிக்க வேண்டுமா. பழமொழி இருபத்தேழு. நத்தையின் வயிற்றிலும் முத்து பிறக்கும். பழமொழி இருபத்தெட்டு. நல்ல பெண்ணுக்கு ஒரு சொல். பழமொழி இருபத்தொன்பது. நல்லார் பொல்லாரை நடக்கையால் அறியலாம். பழமொழி முப்பது. நற்குணமே நல்ல சொத்து.
பழமொழி முப்பத்தொன்று. நா அசைய நாடு அசையும். பழமொழி முப்பத்திரண்டு. நிலையற்றவன்கையில் செல்வம் தங்காது. பழமொழி முப்பத்து மூன்று. பணம் பார்த்து பண்டங்கொள் குணம் பார்த்து பெண்கொள். பழமொழி முப்பத்து நான்கு. பாலை பார்த்துப் பசுவை கொள்ளு. பழமொழி முப்பத்தைந்து. பிச்சையிட்டுக் கெட்டவனுமில்லை பிள்ளை பெற்றுக் கெட்டவளும் இல்லை. பழமொழி முப்பத்தாறு. பிணைப்பட்டுக் கொள்ளாதே பெரும் பாவத்தை அனுபவிப்பாய். பழமொழி முப்பத்தேழு. புலி அடிக்கும் முன்னே அச்சமடிக்கும். பழமொழி முப்பத்தெட்டு. பொய்ச்சொன்ன வாய்க்கு உணவு கிடையாது. பழமொழி முப்பத்தொன்பது. பொன்னைப் பார்க்கிலும் புகழே மேல். பழமொழி நாற்பது. சுடர் விளக்கானாலும் தூண்டுகோல் வேண்டும். பழமொழி நாற்பத்தொன்று. நல்ல உதாரணமே சிறந்த புத்திமதி. பழமொழி நாற்பத்திரண்டு. போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. பழமொழி நாற்பத்து மூன்று. மனதிலிருக்கும் ரகசியம் மதிகேடனுக்கு வாக்கிலே. பழமொழி நாற்பத்து நான்கு. மனங் கொண்டது மாளிகை. பழமொழி நாற்பத்தைந்து. முகம் சந்திரபிம்பம் அகம் பாம்பின் விஷம். பழமொழி நாற்பத்தாறு. முரத்தடிப்பட்டாலும் முகத்தடி படலாகாது. பழமொழி நாற்பத்தேழு. மூடனுக்கு கோபம் மூக்கின் மேல். பழமொழி நாற்பத்தெட்டு. மேற்கே மழை பெய்தால் கிழக்கே வெள்ளம் வரும். பழமொழி நாற்பத்தொன்பது. விழுந்தவன் சிரித்தான் வெட்கத்துக்கு அஞ்சி. பழமொழி ஐம்பது. வேலையில்லா தலை வீணென்ன கலை.